ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சூருக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப வயிற்று வலி வேதனை பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த பைல்ஸ் ப்ராப்ளம்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்திருக்கக்கூடிய பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூர்ல நெல்லாயிக்கு தான் வந்திருக்கோம். ஜே அண்ட் ஜே காளான் ஃபார்மசிக்கு தான் வந்திருக்கோம். பைல்ஸுக்குனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து மருந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மருந்து எப்படி தயாரிக்கிறாங்க, இந்த மருந்துல என்னென்ன ப்ராப்ளங்கள்லாம் சரியாகுதுன்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஆரம்பத்தில் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ளே போயிட்டு மருந்து எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றது ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இந்த மருந்துல என்னென்ன ப்ராப்ளங்களை வந்து சரியாகுதுன்றது டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். வாங்க இப்போ உள்ளே போகலாம். கடையில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கு மேம்?
ഇത് അർശോരി പൈൽസിനുള്ള മരുന്ന് தான்.
ஓ,
അത് വെള്ളം കഷായം ജ്യൂസാക്കിയിട്ട് പച്ചമരുന്നെല്ലാമേ പോട്ട് ഇതിൽ ഇടിച്ച നീര് തണ്ണി ഇടിച്ച നെല്ലിക്ക മഞ്ഞൾ കടുക്ക എല്ലാമേ ജ്യൂസ് பண்ணிட்டு அதுக்கப்புறம் അതിലേക്ക് പോ ஊற்றும்.
ம் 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 ஊத்துவாங்க. ம்
നെല്ലിക്ക കടുക്ക எல்லாமே ஊற்றிய ஜூஸு தான்.
சரி.
அதுக்கப்புறம் പശു നെയ്യ് ഉള്ള പോ ஊற்றிടാം. ഒഴിച്ച ഒഴിച്ചു. ഇത് രണ്ട് നാള് കഷായം பண்ணാനായിട്ട് രണ്ട് നാള് വെച്ച് അതിൻ്റെ സത്തെടുത്ത് ഇങ്ക ഊത്തിയിടാം. ഇത് പട്ട, ഗ്രാമ്പു, ഏലക്ക എല്ലാമേ പൊടി പണിയിട്ട് വെച്ചിരിക്കാം.
ஸோ முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம், நாட்டு சக்கரை இதெல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வைக்கிறாங்க. இது கொதிக்க வச்ச பிறகு தான் இது நல்லா பக்குவம் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்காங்க. இந்த பொடியெல்லாம் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுட்டு நல்லா சூடை வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் செக்ஷனுக்கு வந்து பேக் பண்ணி நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகி சேல்ஸுக்கு வருதுங்க.
நம்ம லேபுக்கு தான் வந்திருக்கோம். இந்த லேப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பட்டை எல்லாத்தையுமே வந்து அதில் எழுதி வச்சுருக்காங்க. இதில் வந்து டேட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டெஸ்ட்டு போதுன்றதையும் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாத்தையுமே எழுதி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பாட்டில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொடிகள் எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி இங்கே வந்து டெஸ்ட்டுக்காக வச்சுருக்காங்க. அந்த செக்ஷனில் தான் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கான மிஷினரி தான் இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆ மருந்து வந்து எப்படி தயார் பண்ணுறாங்கன்றதையும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைல்ஸோட மருந்து தான் நான் கையில் வச்சிருக்கேன். அர்சோகரி தான் இது. மருந்து வந்து எப்படி சாப்பிடணுன்றதையும் எவ்வளோ சாப்பிடணுன்றதையும் காமிச்சிடுறேன். இந்த மருந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலை வந்து நம்ம வந்து எடுத்துடுறோம். எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு மலையாளத்துலேயும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் முக்கியமாக படித்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் இந்த மருந்தினுடைய எஃபெக்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் அந்த மருந்தை வந்து சாப்பிட்டு காமிக்கிறேன். இப்போ குழந்தைக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவு கொடுங்க. புதுசாக நீங்கள் சாப்பிடும்பொழுது எந்த மருந்தாக இருந்தாலும் வயிற்றை வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ண பிறகு தான் மருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். இந்த குழந்தைக்கு இந்த அளவு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா கசக்காது, இனிப்பாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை, கருப்பட்டிலாம் போட்டு வெல்லம் எல்லாம் போட்டு செய்கிறதுனால கசக்காது. இப்போ பெரியவங்க வந்து எப்படி எவ்வளோ சாப்பிட்லான்றதையும் காமிக்கிறேன். பெரியவங்க சாப்பிட்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துங்க. நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருப்பீங்க, இந்த இலந்த பழம்லாம் சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? இந்த இலந்த பழம் டேஸ்ட்டு தான் இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் இதை விரும்பியும் சாப்பிடுவாங்க.
முடிஞ்ச அளவுக்கு அந்த அளவு மட்டும் கொடுங்க. அளவு கொடுத்தீங்கன்னா தான் இந்த மருந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மருந்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். சின்ன குழந்தைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கூட கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்க சாப்பிட்றீங்க ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது முக்கியமாக என்ன விஷயம்னா, ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட போறீங்க, ஒரு ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கே நீங்கள் இந்த மருந்து சாப்பிட்டுட்டீங்கன்னா இந்த மருந்து வந்து நல்லா வேலை செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் எடுத்துக்கணும், ஈவினிங்கும் வந்து எடுத்துக்கலாம். காலையில் நீங்கள் வந்து சாப்பிட போறீங்க, ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கே நீங்கள் இந்த மருந்து எடுத்துட்டீங்கன்னா எட்டு மணிக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடலாம். இது அதோட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்களா ஒன்பது மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஒரு மணி நேரத்துக்கு இந்த மருந்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய பைல்ஸோட ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது சரி பண்ணுது. ஸோ இந்த மருந்து வந்து எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த மருந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தியம் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்றத இந்த மருந்து எடுக்கும்போது நீங்கள் இப்போ ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கி சாப்பிட்றீங்க, ஒரு மட்டன் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா இந்த மருந்து நல்லா வேலை செய்யும். இதுக்கு பத்தியமே எதுவுமே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே இந்த கம்பெனியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பாரம்பரியமான முறையில் வந்து தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுனால இவங்க எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து ஒரு மருந்தை வந்து ரெடி பண்ண பிறகு ஒருத்தவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்த பிறகு தான் இது சேல்ஸுக்கே வந்து வருது. ஐம்பத்தி நாலு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால நல்ல ரிசல்ட்டும் இருக்கு. இவங்க ஆல் ஓவர் இந்தியா வேர்ல்டு ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஃபார்மசி வச்சிருக்கீங்க, ஆயுர்வேத ஷாப்பை வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த டீலர்ஷிப் வந்து நீங்கள் எடுக்கணும்னா ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பரை வந்து கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக வாங்க, இந்த ஃபேக்ட்ரியில் வந்து விசிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் பாருங்க. உங்க மெடிசனில் வேற என்னென்ன டவுட் இருந்தாலும் மேம் இருப்பாங்க. மேம் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபார்மசியில் கொண்டு போய் நீங்கள் சேல்ஸும் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபைல்ஸ்க்கு மட்டும் இல்லை, இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேபிலாம் வந்து வீட்டில் வச்சுருப்போம். ஒரு six month baby, three months பேபிலாம் வச்சுருப்போம். அவங்களுக்கான கோகோனட் ஆயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பேபி ஆயிலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேபிக்கு குளிச்சுட்டு நைட்லேயோ இல்லை மார்னிங்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேலே தடவி விட்டீங்கன்னா இந்த பேபியோட ஸ்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அவங்களுக்கு வந்து ட்ரை ஆகாமல் அந்த ஸ்கின்னை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்குதுங்க. இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமேசான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமேசான்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அமேசானை நீங்கள் வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எப்படி அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணணுன்றதையும் காமிக்கிறேன். வீடியோவில் ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ண வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாலும் இந்த லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிருவாங்க. இந்த லிங்கை நீங்கள் வந்து டச் பண்ணால் போதும் அமேசானில்.
இப்போ அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகிடுது. இந்த டிஸ்பிளே ஆன ப்ராடக்டை நீங்கள் வந்து இப்படி கிளிக் பண்ணுங்கள். ப்ராடக்டில் இவங்களோட சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது இருக்கான்றதுன்னு பார்த்துங்க. ஜே அண்ட் ஜே காலான் இந்த ப்ராடக்டோட நேமு இல்லை, இந்த நேம் இல்லைன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எந்த டவுட்ல இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அமேசானில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸாகவும் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை கோம்போ பேக் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டூ பீஸ் வேணும்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். பைல்ஸுக்கு மட்டும் இல்லை, பேபி கோகோனட் ஆயிலும் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்களோட ப்ராடக்ட் வேறு என்னென்ன ப்ராடக்ட் இருக்குதோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், இதில் இந்த சிம்பிள் வந்து இருக்கா என்றதை முக்கியமாக வந்து பார்த்துங்க. ஒரிஜினல் ப்ராடக்ட்னு இந்த சிம்பிள் இருந்தால் தான் ஒரிஜினல் ப்ராடக்ட்னு உங்களுக்கே தெரியும். இந்த ப்ராடக்டோட சிம்பிளை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்க. அடுத்து நம்ம வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் கேசாமிருது. இதுலேயும் திரும்ப நான் ஒரு முறை சொல்கிறேன், இந்த சிம்பிள் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி. இந்த ப்ராடக்ட்ல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் வந்து இருக்கும். இந்த சிம்பிளை நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்க இதோட ஒரிஜினல் மெடிசன்ன்றதை நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த சிம்பிள் இல்லைன்னா நீங்கள் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. அடுத்த ப்ராடக்ட் தான் வந்து நம்ம வந்து பார்க்குறோம் ஹேர் ஆயில். ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், வெள்ளை ஆகிட்டே இருக்கும். இந்த வெள்ளையெல்லாம் வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க ஹேர் ஆயில் வந்து பண்ணுறாங்க. இந்த ஹேர் ஆயில் நீங்கள் வந்து தலையில் தேய்ச்சிங்கன்னா பாடியோட ஹீட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறையும். பாடியோட ஹீட்டு குறைஞ்சிட்டாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகாது. இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குது. இது மட்டும் இல்லை, இந்த ஹேர்ல இருக்கக்கூடிய மற்ற ப்ராப்ளங்கள் என்னென்ன ப்ராப்ளங்கள் இருக்குதோ அந்த ப்ராப்ளங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயில் சரி பண்ணியும் கொடுக்குது. இந்த வீடியோ பார்க்குறீங்க, வேர்ல்டில் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பரை வந்து கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் மலேசியா, சிங்கப்பூர், கல்ஃப் கண்ட்ரியில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் அங்கே வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் ஒன் டைம் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் தெரியும். அந்த டவுட்டை நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ண எல்லாருமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, வயிற்றுல வேற எந்த பிரச்சனை இருக்குது, வயிற்று கேஸ் ட்ரபிள் இருக்குது, வயிற்றுல புண்ணு இருக்குது, வயிற்றுல நெஞ்செரிச்சல் இருக்குது, தொண்டை வலிக்குது, வயிற்றுல எல்லா ப்ராப்ளமும் வந்து இருக்குது. சொல்ல முடியாத ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே நிறையா இருக்கும். அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேகியம் வந்து சரி பண்ணுது. நீங்கள் டெய்லி இந்த லேகியத்தை எடுக்கிறதுனால உங்களுக்கு வயிறும் க்ளீன் ஆகிடுது, உடம்பும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷைனிங்காகவும் வந்து இருக்குது. டீலர்ஷிப் வந்து புதுசாக எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போங்க, ஃபேக்ட்ரியை போய் பாருங்கள். ஃபேக்ட்ரியில் எப்படி இவங்க ரெடி பண்ணுறாங்கன்றது பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை கோம்போவாக ஒரு மூணு பீஸாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை யாராச்சும் பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்காங்க, வயிற்றுல எந்த ப்ராப்ளம் இருக்காங்களோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, உங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் இந்த ப்ராப்ளத்தினால அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் அக்பர்.